சவரன் ரெண்டு லட்சம் ரூபாயா? அமெரிக்காவால் இந்தியாவுக்கு ஆபத்தா? donald trump எடுக்கும் ஒரு முடிவு உங்கள் பாக்கெட்டை காலி செய்ய போகுது. அடுத்த ஐம்பது செகண்ட கவனிங்க. சூரியனே மறையாத பேரரசுன்னு சொல்லப்பட்ட பிரிட்டனே இன்னைக்கு அடக்கி வாசிக்குது. ஆனா வெறும் இருநூத்தி ஐம்பது வருஷ வரலாறு கொண்ட அமெரிக்காவோ அதிகார திமிர்ல ஆடுது. டிரம்ப் வர்றாரு, வரி போடுறாரு. இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம், சீனாவுக்கு அறுபது சதவீதம் வரி. இது மிரட்டல் அரசியலோட உச்சம். வரியை ஏத்துனா விலை ஏறும், விலை ஏறுனா பணவீக்கம் வரும். இதனால தான் உலக நாடுகள் இப்போ டாலரை நம்பாம தங்கம் பக்கம் ஓடுறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம திருப்பூரோட பத்து வருஷ உழைப்பு இந்த ஒரு வரியால முடங்கிடலாம். சென்னை, கோவைன்னு எல்லா இடத்துலயும் தங்கம் விலை தாறுமாறா ஏறப்போகுது. வெனிசுலா, ஈரான், ரஷ்யா, உக்ரைன்னு எல்லா இடத்துலயும் அமெரிக்கா கால் வைக்குது. ஆனா வரலாறு என்ன சொல்லுதுன்னா, அடாவடி செய்தவர் வாழ்ந்ததா சரித்திரம் இல்ல. பிரிட்டன் கத்துக்கிட்ட பாடத்தை டிரம்ப் மறந்துட்டாரு. இது அமெரிக்காவோட வீழ்ச்சிக்கு ஆரம்பமா? சவரன் ரெண்டு லட்சமானா சாதாரண மக்களோட நிலைமை என்ன? யோசிங்க. உலகம் இப்போ ஒரு நாட்டோட மிரட்டலுக்கு பயப்படுற நிலைமையில இல்ல. இந்தியா, சீனா, ரஷ்யா ஒன்னு சேர்ந்தா அமெரிக்கா ஒரு தனித்தீவா மாறிடும். ட்ரம்போட இந்த அதிரடி வரி விதிப்பு சரியா தவறா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த முக்கியமான தகவலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Subscribe for more updates.